இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: காற்றையும் கடலையும் அடக்குதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 23 முதல் 27 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். படகு அலைகளால் மூடப்பட்டது. இயேசு இந்த சூழலிலும் நிம்மதியாக தூங்கினதாகவே மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்தியாளர்கள் கூறுகின்றனர். அப்பொழுது சீடர் அவர்களை எழுப்பும் நிகழ்ச்சியும் மூன்று நற்செய்தி நூல்களிலும் வருகிறது. ஆனால் போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று மார்க்குவிலும், ஆண்டவரே சாகப் போகிறோம் என்று லூக்காவிலும் வருகிறது. ஆனால் மத்தேயு இந்த அவல குரல்களை திருத்தி, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்ற நல்லதொரு வேண்டுதலாக மாற்றுகின்றார். இறையரசு பணிகளில் இன்னல்கள் வருவது தவிர்க்க முடியாது. ஆண்டவர் பாராமுகமாய் இருப்பது போல கூட தோன்றலாம். ஆயினும் அவரிடம் குறைபட்டு கொள்வதற்கு பதில் வேண்டுதல் புரிவதே சரி என்ற கருத்தும் வெளிப்படுகின்றது. இருப்பினும் கூட சாகப் போகிறோம் என்பது அவநம்பிக்கையின் அறிகுறி. எனவே நம்பிக்கை குன்றியவர்களே என ஆண்டவர் காற்றையும் கடலையும் அதட்டுவதற்கும் முன்பாக மத்தேயுவில் சீடரை அதட்டுகின்றார். தீயவனின் விமர்சனங்களை விட சீடர்களின் அவநம்பிக்கையே பேராபத்து விளைவிக்கும் என்ற கருத்தும் மத்தேயு செய்யும் மாற்றத்தில் தொனிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பெரும் அலைகள் எழுந்த படகின் உள்ளே நீர் நிறைய தொடங்குவதாக அப்பகுதி விவரிக்கிறது. அத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய நற்செய்தியில் அலைகள் படகுக்கு மேல் எழுவதாக மட்டுமே காட்டப்படுகிறது. எனவே மார்க்கு 4ஆம் அதிகாரத்தில் இயேசு காற்றையும் கடலையும் முதலில் கடிந்து கொண்ட பின் சீடர்களுக்கு அறிவுறுத்துகிறார். இங்கோ சீடர்களுக்கு அறிவுறுத்திய பின் காற்றையும் கடலையும் கடிந்து கொள்கிறார். கடல் சீற்றம் இங்கு பிரச்சனை என்றாலும் உயிருக்கு அச்சுறுத்துவதாக இல்லை என்பதே உண்மை. என்றாலும் சீடர்கள் நாங்கள் சாகப் போகிறோம் என்று அழுது புலம்புவது இயேசுவுக்கு எரிச்சல் மூட்டுகிறது.
தாங்கள் பார்த்து வியந்த எல்லா அதிசயங்களையும் செய்கிற இயேசு தங்களோடு உடனிருக்கிறார் என்ற நம்பிக்கை அங்கே தகர்த்து போவதே அவர்களின் அவநம்பிக்கைக்கு காரணம். அதுவே இயேசுவின் ஏமாற்றத்திற்கும் காரணமாகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் மனம் தளர்ந்து கடவுள் என் வாழ்க்கையில் செய்த அதிசயம் என்ன என்று அங்கலாய்க்கும் நம்பிக்கை குன்றியவர்களாக இல்லாமல் பல்வேறு ஆற்றல்களோடு நம்மை படைத்திருக்கும் கடவுளின் துணை வேண்டி வாழ்க்கை சவால்களை எதிர்கொள்வதே மெய்யான இறை நம்பிக்கை. இயேசுவோடு கடல் பயணத்தில் பங்கேற்கும் சீடர்களுக்கு இயேசுவின் வல்லமையை உணராமல் சிறு சிறு பிரச்சனைகளிலும் துவண்டு விடுகின்றன. அத்தகைய மனநிலை பல நேரங்களில் நம்மிடமும் காணப்படுகிறது. நம்பிக்கையை ஆழப்படுத்தும் வல்லமையை வளர்த்து கொள்வோம். இயேசுவை போல எப்போது எது தேவையோ அப்போது அதை செய்வோம். உயர்ந்த பண்பை வாழ்வோடு என்றும் செயல்பட வைப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் அவநம்பிக்கை உள்ளதா? நான் இறை நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்து நிற்கின்றேனா? சூழலை உணர்ந்து நான் பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களிடம் உள்ள துன்பங்கள் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில் அவநம்பிக்கை அகன்று செல்லவும், இறை நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்து நிற்கவும், சூழலை உணர்ந்து பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.